ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் தான் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். அரிசியின் அளவு வந்து முக்கால் கிலோ. இதுக்கு நாலு வெங்காயம் நாலு தக்காளியே போதுமானது. நான் இந்த ஸ்லைசரில் தான் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் எல்லாம் ஒரே ஈவனாக வரும். தக்கா தக்காளியை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆனதும் இரநூறு எம்எல் ஆயில் விட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஆறு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஸ்டார் ரெண்டு சேர்த்து எண்ணெயில் பொரிய விட்டுக்கலாம். நல்லா ஆயிலில் பொரிஞ்ச உடனே நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
போட்டிருக்கேன்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து வதக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம முக்கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கோம். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு சேர்த்துக்குங்க. தயிர் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ மூடி போட்டு நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கலாம். சிக்கன்லேருந்து இப்போ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த பாத்திரத்தில் ஒன்றரை ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரணும். தண்ணி நல்லா இதை போல் கொதித்து வந்த உடனே உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோன்னா நல்லா அரிசி வெந்து வரும். இது போல் தண்ணியும் அரிசியாக நல்லா ஈக்குவலாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டும் ஈக்குவலாக ஆயிடுச்சுங்களா? இந்த சமயம் நம்ம மூடி போட்டு மூடி ஒரு வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக வச்சுக்கலாம். மேலே வெயிட் ஏதாவது வச்சுக்கலாம். வச்சு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் சிம்லேயே வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ம் வாசனையாக சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.